அரசு கொள்முதல் செய்வதை போன்று தனியார் நிறுவனம் கொள்முதல் செய்கிறது. இதை விலை ஏற்றத்தாழ்வாக இருக்கிறது ஒவ்வொரு முறையும் அரசுக்கும் தனியாருக்கும். எனவே தமிழ்நாட்டில் புதிய கொள்கையை ஒரு கொள்கை உருவாக்கி தனியார் வாங்குகின்ற பாலையும் அரசு விலை நிர்ணயித்து விவசாயிகளை பாதுகாப்பதற்கு புதிய கொள்கை முடிவு எடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன்வருவாரா என்பதை இந்த பேரவை வாயிலாக பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பால் குளிரூட்டும் நிலையங்கள்லாம் வந்து இப்போ வந்து மாவட்ட வாரியாக நம்ம அமைக்க போகிறோம். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு குளிரூட்டு நிலையம் மூலம், அது மூலம் செங்கம் தொகுதிக்கு நம்முடைய ஒரு இடத்துல அவர் இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய கொள்கை வடித்தெடுக்கணும்னு சொல்றார். அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. நம்முடைய பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் இப்போ 3 ரூபா குறைச்சலாக குறைஞ்சோம். அதற்கு ரூபாய் ஏற்றி நம்ம எப்படி கொடுக்குறோம்னா ஊக்கத்தொகைன்னு கொடுக்குறோம் நம்முடைய உற்பத்தியாளர்களுக்கு. ஏன்னா பால் வாங்குறவனும் ஏழை, கன்சியூமரும் ஏழை. அதனால் நம்முடைய நோக்கம் வந்து வியாபார நோக்கம் அல்ல. பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலம் பால் குறைவான விலைக்கு கொடுக்கறது தான் நம்முடைய நோக்கம். பிரைவேட்டில் அதிகமாக விற்கக்கூடாது என்பதுதான் நோக்கம். ஆகவே நம்முடைய பால் உற்பத்தியாளர் சங்கம் புதிய கொள்கை கொண்டு வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இப்பொழுது இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 234 மாண்புமிகு உறுப்பினர் ம. பிரபாகரன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பெரம்பலூர் தொகுதி நக்கசேலம் மின்வாரிய அலுவலகமானது தற்போது நக்கசேலம் ஊராட்சியில் உள்ள வாடகை கட்டடத்தில் இயங்கி வருகிறது. தகுந்த இடம் தேர்வு செய்து கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நிலம் கையகப்படுத்தப்பட்ட பின் புதிய மின் வாரிய அலுவலகம் கட்டுவதற்கான கருத்துரு தயார் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று மானிய கோரிக்கை அளிக்க இருக்கின்ற எங்களது மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் சாசி சிவசங்கர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புதிய அலுவலகம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என பதிலளித்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. எனது நக்கசேலம் ஊராட்சியில் அரசு நிலம் தயார் நிலையிலே இருக்கிறது. எனவே இந்த ஆண்டே நக்கசேலம் மின்வாரிய அலுவலகம் கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டு, பெரம்பலூர் சட்டமன்றத்திற்குட்பட்ட பெரம்பலூர் நகர பெரம்பலூர் மின்வாரிய அலுவலகத்தில் 38,000க்கு மேல் மின் இணைப்புகள் இருக்கிறது. அந்த அலுவலகம் இப்பொழுது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பெரம்பலூர், துறைமங்கலம் என இரண்டு அலுவலகத்திற்கும் ஒரே அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது. எனவே தற்போது அலுவலகம் உள்ள வளாகத்திலேயே துறைமங்கலம் பிரிவு அலுவலகத்திற்கு புதிய அலுவலகம் கட்டித்தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என தங்கள் வாயிலாக கேட்டு அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 2811 பிரிவு அலுவலகங்களில் எந்தெந்த அலுவலகங்கள் சொந்த கட்டிடங்களில் இருக்கிறது, எந்தெந்த அலுவலகங்கள் வாடகை கட்டிடத்தில் இருக்கிறது என்பதை கணக்கெடுக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் எங்கு அவசரம் அவசியம் தேவை என்பதை கணக்கிலே கொண்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல பெரம்பலூர் தொகுதியில் மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டிய 2 அலுவலகங்கள் ஒன்று கட்டிடம் வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதையும் வரக்கூடிய ஆண்டுகளில் நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரம்பலூர் நகராட்சி தற்போது மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட உள்ளது என தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் மின் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் தற்போது ஒரே ஒரு கோட்ட அலுவலகம் மட்டுமே இயங்கி வருகிறது. நாளுக்கு நாள் பெருகி வரும் மின் நுகர்வோர்களுக்கு சிறந்த சேவை அளிக்கவும் மற்றும் நிர்வாக வசதிக்காகவும் குன்னத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய கோட்டத்தை உருவாக்கினால் கிட்டத்தட்ட 81 கிராமம் பயன்பெறும். எனவே மின்சார தேவை திறம்பட வழங்கவும் மின்சார தேவைகளை துரிதமாக நிவர்த்தி செய்யவும் பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய கோட்டம் உருவாக்கி தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வார்களா என தங்கள் வாயிலாக கேட்டு அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 4 ஆண்டுகளில் 11 புதிய கோட்டங்களை உருவாக்கி அந்த அலுவலகங்களை மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்றார்கள். தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதிகளில் குறிப்பாக மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை அரசு பரிசீலித்து தேவைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சித்ரா.